arasiyalVengayamத்தின் அன்பு வணக்கம். நம்ம அகில உலக முத்தமிழ் முருகன் மாநாடு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு தேதிகளில் நடந்துச்சு, பார்த்துருப்பீங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க எல்லாரும். தமிழ்நாடு அரசின் சார்பில், இந்து சமய அறநிலையத்துறை சார்பில் அமைச்சர்கள் எல்லாம் பங்கேற்று நடத்தப்பட்ட அனைத்துலக முத்தமிழ் முருகன் மாநாடு. அந்த முத்தமிழ் முருகன் மாநாடுல, அகில உலக முத்தமிழ் முருகன் மாநாடுல ஒரு இருபத்தி ஒரு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டிருக்கு. அந்த இருபத்தி ஒரு தீர்மானங்கள்ல மூணு தீர்மானங்கள் மிக முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய ஒண்ணு. தீர்மானம் எண் அஞ்சு, தீர்மானம் எண் எட்டு, தீர்மானம் எண் பன்னெண்டு. இந்த மூணு தீர்மானங்களும் கவனிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயமா இருக்கு. இதுல தீர்மானம் எண் அஞ்சு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிற முருகன் கோவில்களின் கீழ் இயங்குற பள்ளி கல்வி கல்லூரிகள்ல இப்ப மாணவ மாணவியர்களுக்கு வந்து முருக பக்த இலக்கியங்கள்ல இருந்து பேச்சு போட்டிகளை நடத்தி பரிசுகளை வழங்குறோம் வழங்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானம். தீர்மானம் எண் எட்டு அப்படிங்கிறது விழா காலங்கள்ல அதே பள்ளி கல்லூரிகள்ல முருகனோட பக்தி பாராயணம் அப்படி செய்யப்படும் மாணவர்களை வச்சு அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானம் எண் எட்டு சொல்லுது. தீர்மானம் எண் பன்னெண்டு என்ன சொன்னதுன்னா மிக மிக முக்கியமானது. அதாவது அதே பள்ளி கல்லூரிகள்ல முருக பக்தி இலக்கியங்கள், ஆன்மீக இலக்கியங்கள் வந்து ஒரு பாடமா சேர்க்கப்படும், அரசுக்கு பரிந்துரைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிருக்காங்க. இது தமிழ்நாடா இல்லை இது உத்தரப்பிரதேசமா, இது தமிழ்நாடா இது மத்திய பிரதேசமா, இது தமிழ்நாடா இது வடநாடா அப்படின்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு திராவிட மாடல் அரசு சும்மா தெளிவா தாறுமாறு தக்காளி சோறு அப்படிங்கிற அளவுக்கு நடந்துகிட்டு இருக்குன்னு பாத்துங்களேன். நீங்க உட்கார்ந்துகிட்டு முருகனுக்கு மாநாடு நடத்துறது நடத்திக்கிட்டு இருக்கீங்க. ஆனா இதே திராவிட மாடல் அரசுல இதே திமுகல கலைஞர்னு ஒருத்தர் இருந்தார். கலைஞர் செம்மொழி மாநாடு நடத்தினாரு, நீங்க முருகன் மாநாடு நடத்துறீங்க. இதுக்கப்புறம் அம்மன் மாநாடு, ராமர் மாநாடு நடத்துவீங்க. அவரு ராமர்னு ஒருத்தர் இருந்ததாவோ, கலைஞர் சொன்னார், ராமன் ஒருத்தர் இருந்ததாவோ, அவர் இன்ஜினியரிங் படித்ததாகவோ, அவர் பாலம் கட்டினதாகவோ நான் கேள்விப்படலைன்னு சொன்ன ஒரு தலைவரை கொண்ட கட்சி திமுக. அம்பாள் என்றைக்குடா பேசியிருக்காரார் அப்படின்னு வசனம் எழுதினவர் கலைஞர். கோவில் கயவர்களின் கூடாரமாகிவிடக் கூடாது அப்படின்னு வசனம் எழுதினவர் கலைஞர். பொது மேடைகள்ல ஆரிய பார்ப்பனியத்தை எதிர்த்து கட்டை விரலோ தலையோ இந்நாளில் எவனும் கேட்டால் அவன் பட்டை உரியும், சுடுகாட்டில் அவன் கட்டை எரியும் அப்படின்னு பேசினவர் கலைஞர். கலைஞர் திமுகவோட முன்னாள் முதலமைச்சர், திமுகவோட முன்னாள் தலைவர் கலைஞர். இப்படி ஆரியத்தை எதிர்த்து திமுகவோட தலைமை அவ்வளவு வலுவா ஆஹ் எதிர்வினை ஆற்றிருக்கு. இன்னைக்கு அந்த வழி வந்த அரசுன்னு சொல்லிக்கிட்டு, திராவிட மாடல் அரசுன்னு சொல்லிக்கிட்டு முத்தமிழ் முருகன் மாநாடு அப்படின்னு அரசு சார்பில் நடக்குது.
இது இந்த திராவிட மாடல் ஆட்சியும் ராமராஜ்யமும் வேறு வேறு இல்லை அப்படின்னு ஒரு சட்டத்துறை அமைச்சர் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்காரு. முருகன் அருளால தான் நாங்க முதலமைச்சர் பதவிக்கு வந்தோம், நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னு அதே அமைச்சர் பேசிக்கிட்டு இருக்காரு. இது திராவிட மாடலா என்ன மாடல் அப்படின்னு நீங்க பேரை மாத்திருங்க தயவு செஞ்சு. திராவிடத்தை இந்துத்துவத்துக்கு சார்பு நிலை எடுக்கிற ஒரு வார்த்தையா மாத்திராதீங்க. திராவிடங்கிறது திமுக கானதில்ல, திராவிடங்கிறது ஒரு சித்தாந்தம், ஒரு கருத்தியல், ஒரு பகுத்தறிவு குறியீடு. இன்னொரு முக்கியமான விஷயத்த சொல்லி இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். அர்ஜுன் சம்பத்தை அந்த மாநாட்டுல அழைச்சி சிறப்பிக்கிறாங்க. அர்ஜுன் சம்பத் பக்கத்திலேயே நம்ம திராவிட மாடல் அரசோட அறநிலையத்துறை அமைச்சர் உட்கார்ந்துக்கிட்டு அட அட அவ்வளோ இணக்கமான அரசியல் பண்றாங்க அர்ஜுன் சம்பத். அர்ஜுன் சம்பத் எல்லாம் ஒரு அரசு கூப்பிட்டு சிறப்பிக்கிறது அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய கேவலம் தெரியுங்களா? இதெல்லாம் அரசுங்கிறது அனைத்து மக்களுக்குமானது. அரசு நடத்துற விழாவில் அர்ஜுன் சம்பத் இருந்தா அது எப்படி அனைத்து மக்களுக்குமான அரசா இருக்க முடியும், அனைத்து மக்களுக்குமான விழாவா இருக்க முடியும்? தினந்தோறும் வெளிப்படையா கிறிஸ்துவ எதிர்ப்பையும் இஸ்லாமிய எதிர்ப்பையும் அவங்கள எல்லாம் தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள்னு முத்திரை குத்திக்கிட்டு வெறுப்பை விதைச்சுக்கிட்டு இருக்கிற ஒரு நபர் அர்ஜுன் சம்பத். மாட்டுக்கறி திங்கிறவன் இந்துவா இருக்கலாம், மாட்டுக்கறி திங்கிறவன் தமிழனா இருக்க முடியாதுன்னு சொன்ன சொம்பு தான் இந்த அர்ஜுன் சம்பத். இப்படியான ஒரு கேடுகட்ட நபரை அரசு விழாவில கூப்பிட்டு சிறப்பிக்கிறது அப்படிங்கிறது, இதுக்கு நாங்க நேரடியா பிஜேபிக்கே ஓட்டு போட்டு போயிருப்போம். எதுக்கு நாங்க திமுகவுக்கு ஓட்டு போடணும், எதுக்கு திமுக ஆளுங்கட்சியா இருக்கணும்? உங்களுக்கு எதிராக வலுவான அணி இல்லை அப்படிங்கிறதுனால நீங்க என்ன செஞ்சாலும் உங்க முதலாளித்துவ லாப நஷ்டங்களுக்காக நீங்க யாரோட சமரசம் செஞ்சுக்கிட்டாலும் மக்கள் பொறுமையா இருப்பாங்க அப்படின்னு மட்டும் கனவு கண்டாதீங்க. எந்த நேரத்திலையும் தமிழ்நாட்டு மக்களை குறைச்சி மதிப்பிட்டுறாதீங்க. எந்த நேரத்திலையும் யாரையும் தூக்கி எறிஞ்சிருவாங்க. திமுகவா இருந்தாலும் வலுவான எதிர்கட்சி இல்லைன்னாலும் இல் இருக்கிறவங்களை தூக்கி எறியவும் தமிழ்நாட்டுக்கு தெரியும். புதுசா ஒரு தலைவனை உருவாக்கவும் தமிழ் தேசியமும் திராவிடமும் ஒன்றிணைஞ்ச சமரசம் இல்லாத ஒரு கட்சியை உருவாக்கவும் தமிழ்நாட்டுக்கு தெரியும். அதனால எதிர் எதிர்வினை ஆற்ற எதிரில் நின்று அரசியல் பண்ண யாரும் இல்லைன்னு சொல்லிட்டு மமதையில இந்துத்துவத்தோட கை கோர்த்துக்கிட்டு இருக்காதீங்க. இன்னைக்கு அர்ஜுன் சம்பத்தை கூப்பிட்டு வச்சு சிறப்பு செய்யறீங்க. அர்ஜுன் சம்பத் தமிழன் தமிழன் மாட்டுக்கறி சாப்பிட மாட்டான் அப்படின்னு சொல்றாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டுல மாட்டுக்கறி சாப்பிடாதவங்களே இல்லைங்கிற அளவுக்கு அவ்வளோ பேர் மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க. நீங்க சாதியா எடுத்துக்கிட்டாலும் எல்லாம் வன்மத்தை கக்கறானுங்கல்ல மாட்டுக்கறியை வச்சு, நாங்க மாட்டுக்கறி தின்ன உடம்புடான்லாம் பட படம் எடுக்கிறான்ல, அப்படியே கூட வச்சுப்போம். தலித் மக்கள் பெரும்பாலானோர் ஆஹ் மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க. தலித் அல்லாத மக்களும் மாட்டுக்கறி சாப்பிட்றாங்க. அப்போ மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க எல்லாம் தமிழன் இல்லையா? மாட்டுக்கறி சாப்பிட்றவங்க எல்லாம் தமிழ்நாட்டுக்காரன் இல்லையா? அர்ஜுன் சம்பத்தோட ஸ்டேட்மெண்ட்டை, வார்த்தையை அதை நீங்க அங்கீகரிக்கிறீங்களா? அர்ஜுன் சம்பத்தை கூட்டு வந்து மரியாதை செய்யறதின் மூலமா தலித் மக்களை தமிழன் இல்லைன்னோ, மாட்டுக்கு தலித் அல்லாத மாட்டுக்கறி சாப்பிட்றவங்களையும் தமிழன் இல்லைன்னோ, அவங்க தமிழ்நாட்டை சார்ந்தவங்க இல்லைன்னோ, அவங்களோட ஆதரவு திமுகவுக்கு தேவை இல்லைங்கிற மாதிரியான செய்தியை மக்களுக்கு சொல்றீங்களா? இன்னைக்கு அந்த மக்களோட வாக்கு இல்லைன்னா முருகன் அருள் என்ன, முப்பாட்டு அருள் என்ன, உங்க ராமர் அருள் இருந்தா கூட முதலமைச்சராக இருக்க மாட்டார் உங்க ஸ்டாலின். அரசு நடத்துற நிகழ்வுல விழாவுல மத வெறுப்பை தினந்தோறும் தன் கொள்கையா அறிவிச்சுக்கிட்டு மத வெறுப்பு பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்கிற, தமிழன் இந்துங்கிற பிரிவினையை பேசிக்கிட்டு இருக்கிற, மாட்டுக்கறி ஆட்டுக்கறி கோழிக்கறி சைவம் அப்படின்னு பிரிவினையை பேசிக்கிட்டு இருக்கிற ஒரு கொடூரமான ஒரு நபரை கூட்டு வந்து சிறப்பு செய்த அரசாங்கம் அப்படின்னா இந்த அர்ஜுன் சம்பத்துக்கும் திமுகவுக்கும் நாங்க என்ன வித்தியாசத்தை பார்க்கட்டும்? ஆஹா இல்லப்பா, இதெல்லாம் ஒரு யுக்திப்பா, தேர்தல் யுக்திப்பா, அவங்க ஆட்சியில் இருக்காங்கப்பா, அதனால சமரசம் போறாங்கப்பா, அப்படியெல்லாம் இல்லப்பா, அப்படி இப்படின்னு திமுகவுக்கு யாராவது ஆதரவா பேசினா அப்படி யுக்தியாகலாம் நாங்க உங்களுக்கு ஓட்டு போடல. நாங்க பிஜேபியை பாஜகவை வலுவா எதிர்க்கணுங்கிற காரணத்தினாலையும், பாஜகவுக்கு அடிவரடியா அதிமுக இருக்கு, மற்றவங்க எல்லாம் சமரசம் செஞ்சுக்கிறாங்க அப்படிங்கிற காரணத்தாலையும் தான் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்கோம். நீங்க அவங்க செய்யற அதே வேலையை ஆ யுக்தி, ஆ இது ஒரு திட்டம், இது செயல் திட்டம் அப்படின்லாம் சொல்லி அதிமுக செஞ்ச அதையே நீங்களும் செஞ்சா உங்களையும் தூக்கி எறிய இந்த தமிழ்நாடு தயங்காது. அனைத்து மக்களுக்குமான அரசா இருங்க, மதச்சார்பற்ற அரசா இருங்க, நிர்வாகத்தை மட்டும் பாருங்க, நீங்களே சங்கியா மாறிட்டு மாறிடாதீங்க. அதுக்கு நேரடியா பிஜேபியில போய் சேர்ந்துடுங்க. சங்கித்தனமும் இந்துத்துவமும் மதச்சாயமும் யார் வழியில வந்தாலும் அது தமிழர்களுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிரானது, எதிரானது தான். அது எந்த வேடமிட்டு வந்தாலும் தமிழர்கள் அதை எதிர்த்து தான் நிற்பாங்க. அது திராவிட மாடல்னு பேர் வச்சுக்கிட்டு வந்தா கூட சங்கித்தனம்னா சங்கித்தனம் தான். தொடர்ந்து இணைந்திருங்கள் arasiyalVengayam சேனலுடன். நிறைய பேசலாம். நன்றி, வணக்கம்.